வணக்கம். நம்ம இந்த வீடியோல எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆன்லைன் மோசடி அப்படின்றது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இதுல நிறைய மக்கள் ஏமாந்து போறத வழக்கமா வச்சிருக்காங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா GMR அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆன்லைன் செயலி, இதுல வந்து பணம் கட்டுனா மாசம் மாசம் நமக்கு பணம் ரிட்டர்ன் வந்துகிட்டே இருக்கும். ஒரு டைம் நம்ம பணம் கட்டுனா போதும், அதுக்கப்புறம் நம்ம வாழ்நாள் முழுவதும் கட்டவே தேவை கிடையாது. பணம் மாசம் மாசம் வந்துகிட்டே இருக்கும். நம்ம உட்கார்ந்த இடத்துல இருந்தே சம்பாதிக்கலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை நம்பி கோவையில நிறைய மக்கள் ஏமாந்துருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இவங்க போய் சைபர் கிரைம்ல வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எங்கள்கிட்ட வந்து இவ்வளவு பணத்தை மோசடி பண்ணிட்டாங்க, நாங்க என்ன பண்றதுன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரிலாம் இவங்க போய் சொல்லியிருக்காங்க. சில நாட்களுக்கு முன்னாடி இதே மாதிரியான ஒரு விஷயம் தான். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வீடியோ பார்த்தா பணம் வரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆரம்பத்துல என்ன பண்றாங்க, ஒரு 30 பேர், 40 பேர், 50 பேர், 100, 200 பேர் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவங்க போட்ட பணம் என்பது திரும்ப வந்துருது. திரும்ப வர்றப்ப இவங்க மத்தவங்க கிட்ட போய் காமிக்கிறாங்க, இங்க பாருங்க எங்களுக்கு பணம் வந்திருக்கு, இது உண்மைதான், நம்பிக்கையான ஒரு நிறுவனம் தான், இதுல நீங்க பணத்தை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா திரும்பி வந்துரும் அப்படின்னு சொல்லி இவங்களுக்கு மார்க்கெட்டிங்கை யாரை பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஜாயின் பண்ண அந்த 200 பேர் தான் இவங்களோட மார்க்கெட்டிங் எக்ஸிக்யூட்டிவாவே செயல்படுறாங்க அப்படிங்கறதான் உண்மை. அப்ப ஃபர்ஸ்ட் அந்த 200 பேத்துக்கு பணம் வந்துருச்சு அப்படிங்கறதுனாலையும் நீங்க நிறைய பேர்த்த சேர்த்து விட்டீங்கன்னா உங்களுக்கும் பணம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கும் வந்து சொல்லப்படுது. அதனால அவங்க என்ன பண்றாங்க, மத்தவங்களையும் சேர்த்து விடுறாங்க. இப்படி வந்து ஒரு 10 நம்ம மெம்பரை சேர்த்து விட்டா நமக்கு பணம் வரும் அப்படிங்கிறதுக்காக என்ன பண்றாங்க, இப்படி சேர்த்து விட்டே போறாங்க. இந்த எண்ணிக்கை வந்து கொஞ்சம் கொஞ்சமா பெருக ஆரம்பிச்சிருது. ஒருத்தர் ஆளை பிடிச்சி விட்டு ஆளை பிடிச்சி விட்டு சேர்த்து விட்டு சேர்த்து விட்டு சேர்த்து விட்டு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த எண்ணிக்கை மிகப்பெரிய அளவுல போயிருது. அப்ப ஆரம்பத்துல அந்த நிதி நிறுவனம், அந்த மோசடி பண்ணக்கூடிய நிறுவனம் என்ன பண்றாங்க, ஒரு குறிப்பிட்ட தொகையை இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதாங்க, பண்ணி தான் பண்றாங்க. அவங்க கிட்ட ஒரு 1 லட்ச ரூபா இருந்துச்சு அப்படின்னா அதை வச்சு ஒரு ஆப்பை கிரியேட் பண்ணி இந்த மாதிரி எல்லாம் நீங்க வீடியோ பார்த்தா பணம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை கூட அவங்க அக்கௌண்ட்டுக்கு அனுப்பி விடுறாங்க. அப்ப என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு 1 லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியாச்சு, ஒரு 400 பேரை மெம்பரா சேர்த்தாச்சு. இப்ப 400 பேரை மெம்பரா சேர்த்ததுல இருந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த ஆப்ல பணத்தை போடுவாங்க. அப்படி போட்ட உடனே என்ன பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, 1 லட்சம் இவங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னா ஒரு 10 லட்சம் 15 லட்சம் வந்துருச்சு அப்படின்னா அந்த ஆப்பை க்ளோஸ் பண்ணிட்டு முன்னறிவிப்பின்றி க்ளோஸ் பண்ணிட்டு கிளம்பிடுவாங்க. அப்ப பணம் போட்ட மக்களுக்கெல்லாம் மிகப்பெரிய ஒரு லாஸ் ஆயிரும்.
அப்ப யோசிச்சு பாத்துங்க, இவங்க நான் வந்து சொன்னது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 1 லட்சம், 10 லட்சம், 15 லட்சம் அப்படின்னு சொன்னது ஒரு உதாரணத்துக்காக, ஒரு எக்ஸாம்பிளுக்காக தான் நான் சொன்னேன். இவங்க கோடிக்கணக்கான கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பொதுமக்கள் நம்ம கிட்ட வந்து சொல்றப்ப தெரிய வர்ற செய்தி அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் தொடர்ந்து நடந்து வந்துகிட்டே இருக்கு. இருந்தாலும் மக்கள் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி பணத்தை போட்டா இப்படி வருதாமே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு நிறைய விதமான தவறான வழிக்கு போயிடுறாங்க, பணத்தையும் இழந்துடுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் ஒரு விஷயம் தெளிவா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மதிப்பை வச்சுதான் ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருளோட மதிப்பை வச்சுதான் அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மதிப்பு அப்படின்னே சொல்லலாம். அந்த பொருளோட தரத்தை வச்சுதான் அதுக்கு மதிப்பு. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு பைக் ஒரு 25,000 30,000 வந்து பாத்தீங்கன்னா ஒரு செகண்ட்ல ஒரு பைக் வாங்கியிருக்கோம். அந்த பைக்கை யாராவது திருடிட்டு போயிட்டாங்க அப்படின்னா அந்த பைக்கு கண்டுபிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்பது சுத்தமா கிடையாது அப்படிங்கிறதான் மிக தெளிவான உண்மை. அப்ப இந்த மாதிரி இருக்கிறப்ப நம்ம ஒரு 1000 2000 போட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் என்ன பண்ணுவோம், 1000 2000 தானே போனா போகுது, நம்ம வாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடுத்து இனிமேல் கவனமா இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கவனமா இருந்துக்கிடுவோம். இந்த ஆப்பவோ இந்த மோசடியவோ பண்ணவங்க வந்து பாத்தீங்கன்னா கோடிக்கணக்கில் சம்பாதிச்சுட்டு போயிருப்பாங்க. ஒரு 1 கோடி மக்கள்கிட்ட 1000 1000 வசூல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளவு கிடைச்சிருக்கும் அப்படிங்கிறத நீங்க தெளிவா யூகிச்சு பாத்துக்கலாம். அப்ப அவங்க என்ன பண்றாங்க, பணத்தை அடிச்சுட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. நமக்கு வந்து ஒரு சின்ன அமௌண்ட் தானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டுக்காம விட்டுறோம். இந்த 1000 ரூபா 2000 ரூபாய் நம்ம பறி கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணாலும் அந்த கம்ப்ளைண்ட் அவங்க எடுத்துக்கிட்டு பெருசா ரியாக்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது நமக்கு இது வரைக்கும் சரியாக தெரியவில்லை. அப்படி இருக்க அந்த சமயத்துல நம்ம பணத்தை நம்ம பாதுகாக்க வைக்க வேண்டியது நம்ம பொறுப்பு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மாதிரியான ஆன்லைன் மோசடி கும்பல் நிறைய இருந்துகிட்டே இருக்காங்க. தொடர்ந்து வந்து அவங்க மக்களோட பணத்தை கொள்ளையடிச்சிட்டே இருக்காங்க ஏதோ ஒரு விதத்துல அப்படின்னே சொல்லலாம். ஒரு தட்டை 100 200 அப்படின்னு வாங்கி கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேர்கிட்ட வந்து ஒட்டுமொத்தம் ஒரு பல்க் அமௌண்ட்டை அடிச்சுட்டு அப்படியே அந்த இதை க்ளோஸ் பண்ணிட்டு எஸ்கேப் ஆயிடுறாங்க. இது வந்து நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அப்ப மக்கள் என்ன பண்றாங்க, ஒரு ஆசையின் காரணமாக இந்த மாதிரிலாம் நம்ம வந்துட்டு உழைப்பே இல்லாம இந்த இடத்துல உட்காந்து நம்ம சம்பாதிச்சிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணத்தினால இப்படி எல்லாம் ஏமாந்து போறாங்க அப்படிங்கிறத மிக தெளிவாக தெரியக்கூடிய ஒரு உண்மை. இது எல்லாத்தையுமே பாக்குறப்ப நமக்கு ஒரே ஒரு படம் ஞாபகம் வருது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சதுரங்க வேட்டை படம் தான். அந்த படத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அவர் தான் வில்லன், அவர் ஹீரோன்னு சொல்ல முடியாது, அவர் தான் வில்லன், சமுதாயத்துக்கு வில்லன். அந்த படத்துல வந்து முக்கிய கதாபாத்திரம் அவர் என்ன பண்றாங்க, அவர் வில்லன்கள் கும்பல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜிப்சில போய்கிட்டு இருப்பாங்க. தூரத்துல வந்து ஒரு ஐயா நின்றுப்பாரு.
அந்த ஐயாட்ட போய் நீ பணம் கேட்டு நீ வாங்கிட்டு வா, ஒத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி இவர் சொல்லி அனுப்பி விடுவாரு. அவர் வந்து என்ன பண்ணுவாரு, நேரா போயிட்டு ஐயா காசுக்கே வழி இல்லையா, சாப்பிட்றது கூட எனக்கு வழி இல்லையா, 50 ரூபா பணம் இருந்தா கொடுங்கயா அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் அந்த ஐயா எதுவுமே தரமாட்டாரு. அதுக்கப்புறம் அந்த வில்லன் வந்து இங்க வந்து நின்றுட்டு திரும்பி போய் நான் சொல்ற மாதிரி சொல்லு அப்படின்னு சொல்லவும் அவரோட வாட்ச் ஒரு 150 ரூபா வாட்சை எடுத்துட்டு போய், இந்த வாட்ச் வந்து 2500 ரூபா வேல்யூ இருக்கு, இது சிங்கப்பூர் வாட்ச், இப்போதைக்கு இதை வச்சுக்கிட்டு பணத்தை கொடுங்க, நான் வேணா ஊருக்கு போயிட்டு திருப்பி அனுப்பி போட்டு இந்த வாங்கிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாரு. இல்லாட்டி இதை நீங்களே வச்சுக்கோங்கயா, பணத்தை மட்டும் கொடுங்க அப்படின்னு சொல்லவும் 2500 ரூபா தர முடியாது, 1500 ரூபா தர முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்துருவாரு. அப்ப 150 ரூபா வச்சு 1500 ரூபாய்க்கு வித்துருவாங்க. இதுல அவர் என்ன சொன்னார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒருத்தனை ஏமாத்தணும் அப்படின்னா அவங்ககிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது, அவன் ஆசையை தூண்டணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப இந்த ஆன்லைன் மோசடி கும்பல், அந்த கும்பலை சேர்ந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா வீதியில இறங்கியோ இல்ல ஒரு 10 பேர்த்துக்கிட்ட ஐயா எனக்கு ஒரு 10 ரூபா கொடுங்கயா அப்படிங்கிற மாதிரிலாம் ஏதாவது கேட்டிருந்தாங்கன்னா யாருமே கொடுத்துருக்க மாட்டாங்க. இவங்க என்ன பண்றாங்க, ஒட்டு மொத்தமா மக்கள்கிட்ட எப்படி நம்ம கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொள்ளையடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதான் ஒரு உண்மை. இனிமேல் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்காம இருக்கணும் அப்படின்னா ஒரு விஷயத்த அது என்னன்னு தெரிஞ்சுக்காம அதை பத்தின ஒரு பேசிக்கான ஒரு நாலேஜ் இல்லாம அதுல அமௌண்ட்டை போடக்கூடாது அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே மேக்சிமம் தெரியும். இருந்தாலும் ஒரு சில இடத்துல வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஏமாந்துடுறாங்க அப்படிங்கிறதா உண்மை. நான் ஏன் இவ்வளவு தூரம் இவ்வளவு நேரம் பேசுறேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நானும் ஒரு 300 ரூபா போட்டு ஒரு ஆப்ல போட்டு ஏமாந்துருக்கேன் கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி. அப்பயே நமக்கு தெரிஞ்சு போச்சு இந்த மாதிரி ஆன்லைன்ல நிறைய ஸ்கேம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, சிக்காம இருக்கிறது நம்மளோட வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது அவங்க சொல்றப்பே தெரியும், இந்த மாதிரி உட்காந்து நீங்க வீடியோ பாருங்க, வேற ஒண்ணுமே பண்ண வேணாம், அமௌண்ட்டை கட்டிட்டு வீடியோ பாத்தீங்கன்னா அவங்க வாட்டு பணம் வந்துட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இன்னொரு சிலர் நீங்க பணத்தை மட்டும் கொடுங்க, ஒண்ணுமே பண்ண வேணாம், ஒண்ணுமே பண்ண வேணாம், அது வாட்டுக்கு வந்துகிட்டு இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்படியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம நம்பி போட்டோம் அப்படின்னா நமக்கு தான் ஒரு மிகப்பெரிய இழப்பீடு. அந்த பணம் திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான எந்த ஒரு முகாந்திரமும் இல்லை அப்படிங்கிறதா உண்மை. பெரிய லெவல்ல கோடிக்கணக்கில் ஏமாந்துட்டீங்க வேணா அதை வச்சு நம்ம ஒரு இன்வெஸ்டிகேஷன் பண்ணி அதை கண்டுபிடிப்பாங்க. 1000 2000 அப்படின்னு சொல்லிட்டு லட்சக்கணக்கான மக்கள்கிட்ட கோடி கோடியா கொள்ளையடிக்கிற அந்த மாதிரியான ஆன்லைன் மோசடி கும்பலுக்கு தான் இது வந்து ஒரு வருமானமா இருந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் ஒரு உண்மையா இருக்கே. இந்த செய்தியை பத்தின உங்க கருத்து என்ன, அதை கீழே கமெண்ட்ஸ்ல போஸ்ட் பண்ணிருங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. நன்றி.